இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சான்டா கிளாஸ் மற்றும் வேதாகமம் என்ன கூறுகிறது, Santa Claus and what the Bible says. இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா, சான்டா கிளாஸ் பத்தி கிறிஸ்துமஸ் தாத்தா என்று எல்லோரும் என்னங்க அன்பாக அழைக்கிறாங்க இல்லைங்களா? சிறு பிள்ளைகளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நபர். ஏன்னாக்கா கிறிஸ்துமஸ் என்னும் போதே இயேசு கிறிஸ்துக்கு அப்பாற்பட்டு நீங்க பாத்தீங்கன்னாக்கா சான்டா கிளாஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். அவர் வருவாரு, கிஃப்ட் கொடுப்பாரு, எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ் இல்லைங்களா, எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா சான்டா கிளாஸ் வந்து கிஃப்ட் தருது இல்லைங்களா, அவரை மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு வந்து டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்குதுங்க. வேதம் என்ன சொல்லுது, இவரோட வரலாறு என்ன அப்படின்றத நம்ம இதுல பார்க்கலாம். முதலாவது வந்து சான்டா கிளாஸ்ன்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரீஸ்டுங்க. அவரு எந்த ஊர்லனாக்கா மைரா அப்படின்ற ஒரு ஊரு டர்க்கியில வருதுங்க. அங்க வந்து இவர் என்னங்க ஃபோர்த் செஞ்சுரியில ஒரு பிஷப்பா இருக்கிறாரு இல்லைங்களா. இவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாரு, உதவி பண்ற அந்த குணம் அவருக்கு இருக்குது. ஸோ இவர்ல இருந்து ஒரிஜினேட் ஆனது தான் இந்த சான்டா கிளாஸ் அப்படின்ற பேருங்க. செயின்ட் நிக்கலஸ் அப்படின்றதா இவரோட ஒரிஜினல் பேரு. காலப்போக்குல வந்து சான்டா கிளாஸ் அப்படின்ற பேருக்கு வந்து அது உருமாற்றம் ஆயிருக்குது. ஜனங்க மத்தியில இவர் ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆயிருக்கிறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து உதவிகள் செய்கிறார். ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் சொல்லணும்னாக்கா, ஒரு நபர் இருந்திருக்கிறாருங்க. அவர் வந்து அடிமை. அவருக்கு வந்து கல்யாண வயசுல பெண் பிள்ளைகள் இருந்திருக்கிறாங்க. ஆனா கல்யாணம் கட்டி கொடுக்கறது அவர்கிட்ட காசு இல்லை. இந்த செயின்ட் நிக்கலஸ் என்ன பண்ணியிருக்கிறாருனாக்கா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஜன்னல் வழியா கோல்டு வந்து தூக்கி போட்டிருக்கிறாருங்க. போட்டுட்டு அவர் மட்டும் போயிட்டு இருக்கிறாரு. அந்த கோல்டு யூஸ் பண்ணி அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருங்க, அவரோட பெண் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடத்தி முடிச்சிருக்கிறாரு இல்லைங்களா. சோ இது எதுக்கு வந்து ரிலேட் பண்றாங்கனாக்கா, இயேசு கிறிஸ்து வேதத்தில் சொன்ன சொன்ன போல நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு இருக்குது இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரிதான் செயின்ட் நிக்கலஸ் அப்படின்றவர் அப்படின்ட்டு. ஸோ இவரோட பேர் வந்து ஃபியூச்சர்ல என்ன இருக்குதுனாக்கா சான்டா கிளாஸ் அப்படின்ட்டு மாறி இருக்குது. இவர் வந்து யாருக்கும் தெரியாம கிஃப்ட் கொடுத்துட்டு போவார் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டோரி வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு இருக்குது. அந்த மனிதன் மரித்த பின்பு கூட இன்னைக்கு வரைக்கும் என்ன நம்புறாங்கனாக்கா, அவர் வந்து யாருக்கும் தெரியாத கிஃப்ட் கொடுத்துட்டு போவாரு அப்படின்ட்டு. லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டுல இதை பத்தி நம்ம பாக்குறோம். லூக் சாப்டர் சிக்ஸ் தேர்ட்டி எயிட்ல கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா. இந்த வசனத்தை அடையாளம் எடுத்து சான்டா கிளாஸ் வந்து சிறந்த உதாரணம். இந்த இந்த வசனத்தின்படி வாழ்ந்த மனிதன் தான் செயின்ட் நிக்கலஸ். அவரு தான் வந்து சான்டா கிளாஸ் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஜனங்க மத்தியில இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப மாடர்ன்ல இருக்கின்ற இந்த சான்டா கிளாஸ் இல்லைங்களா, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிக்ஷனல், ஒரு கற்பனை. எப்படின்னாக்கா அவர் வந்து இந்த மான்களை யூஸ் பண்ணி நாங்க ஒரு சேரியட்ல வராரு, நார்த் போல்ல இருக்கிறாங்க, இல்லைங்களா? அவர் வந்து யாருக்கும் தெரிய மாட்டாரு, ரொம்ப ரொம்ப அவருக்கு என்ன இருக்குதுங்க பவர் இருக்குது இப்படின்ட்டு நிறைய வந்து கதைகள் ஜனங்க மத்தியில உலாவிட்டு இருக்குதுங்க. என்ன ஆயிட்டு இருக்குதுனாக்கா ஃபோக்கஸ் ஃபுல்லாவே இவர் மேல ஆயிடுச்சுங்க கிறிஸ்துமஸ். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கற்பனையா இருக்குதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவர் என்னங்க மான்களை வச்சு பறக்கிறாரு, இது நம்புற மாதிரியா இருக்குதுங்க. அவர் வந்து நார்த் போல்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, இதுவும் கற்பனையா இருக்குதுங்க. அவர் வந்து யார் நாட்டி யார் வந்து நல்ல பிள்ளைகள் அப்படின்றது அவருக்கு தெரியும் அப்படின்ட்டு இல்லைங்களா? அவர் வந்து வேர்ல்டு வைடு என்ன பண்றாரு, ஒரே ராத்திரியில எல்லாருக்கும் போயிட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு வருவாரு அப்படின்ட்டு. ஸோ இந்த கதைகள் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பதினெட்டுல இருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் டெவலப் ஆன கதைகள் இன்னைக்கு வரைக்கும் ஜனங்க வந்து இதை நம்புறாங்க. ஸோ இது என்ன ஆகுதுனாக்கா வேதத்துக்கு புறம்பா இருக்குதுங்க. வேதம் என்ன சொல்லுதுனாக்கா தேவனுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும் இல்லைங்களா? God knows everything. ஆனா அந்த இடத்த வந்து சாண்டா கிளாஸை வச்சு நிரப்புறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறுங்க. இதெல்லாம் சாத்தானோட வஞ்சனையா இருக்குதுங்க சகோதர சகோதரி. கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்ம வந்து தெளிந்த புத்தி உள்ளவரா இருக்கணும். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு அஞ்சு, Psalm chapter hundred and forty seven ஃபைவ்ல நம்முடைய ஆண்டவர் மிக பெரியவரும் சக்தி வாய்ந்தவருமாய் இருக்கின்றார், அவர் அறிவு அளவு கடந்தது. பாத்தீங்களா? அவரோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படிங்க இன்ஃபைனைட் இல்லைங்களா? அந்த இடத்த வந்து சாண்டா கிளாஸ் கொடுக்குறாருங்க. சாண்டா கிளாஸ்க்கு ஒரு மனிதன் எப்படின்றது தெரியும், யார் நல்லவங்க கெட்டவங்கன்றது தெரியும், அதை பார்த்து தான் கிஃப்ட் கொடுப்பாரு, he knows everything அப்படின்ட்டு. அந்த ஆம்னிசியன்ஸ்ன்றவங்க இல்லைங்களா, தேவனுக்கு எல்லாமே தெரியும். அதை வந்து இவர் என்னங்க சாண்டா கிளாஸ்க்கு வந்து பொறுத்துறாரு. அது ரொம்ப ரொம்ப தவறு. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாண்டா கிளாஸ் பத்தி Bible ல ஒரு வசனம் கூட இல்லைங்க. Bible ல இல்லாத ஒரு விஷயத்த ஜனங்க நம்பும்படி பண்ணிட்டாங்க இல்லைங்களா? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கற்பனைங்க. உலகத்தார் வந்து எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி கிறிஸ்தவர்களா ஆகணுன்றதுக்காக வந்து ஒரு வஞ்சனை, ஜனங்களும் இதை வந்து என்னங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. Bible ஐ நம்ம பார்க்கும்போது தேவ தூதர்களை பத்தி இருக்குது, தீர்க்கதரிசிகள் பத்தி இருக்குது, ராஜாக்கள் பத்தி இருக்குது, சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பத்தி கூட இருக்குதுங்க. ஆனா சாண்டா கிளாஸ் பத்தி ஒரு வசனம் கூட இல்லைங்க. இதெல்லாம் வந்து கலாச்சாரத்தின் மூலியமா உருவான கதைகள். ஸோ இதுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாலுல நம்ம என்ன பார்க்கிறோம், தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு வசனமும் தேவனோட ஆவியினால எழுதப்பட்ட வசனங்க. இந்த சாண்டா கிளாஸ் வந்து தேவனுடைய மனிதனா இருந்தாள் இல்லைங்களா? அவரை பத்தி Bible ல கண்டிப்பா வசனம் இருந்திருக்குங்க, அப்படி இல்லை. சோ அந்த இவரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்மள வந்து உலகத்தார் போல இருந்தான்னு வச்சுங்களேன், கலாச்சாரத்தின் அடிப்படையில வாழ்ந்தா நம்மளுக்கு உலகத்தாருக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாத போயிடுங்க. ஸோ இப்போ வேதத்தின் அடிப்படையில சாண்டா கிளாஸை நம்ம எப்படி பார்க்கணும் இல்லைங்களா, விசுவாசிக்கலாமா அப்படின்றதுக்கு சில வசனங்களை நம்ம வந்து பார்க்கலாங்க. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதம் திருப்பி திருப்பி நமக்கு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, சத்தியத்தின் வழியில நம்ம நடக்கணும்.
சத்தியம் தான் நம்மளுக்கு வந்து விடுதலையாக்கும் இல்லைங்களா? Bible சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் மட்டும்தாங்க சத்தியம். எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தஞ்சு, Ephesians chapter four twenty five. அதனால் பொய் சொல்லாமல் இருக்கவும் ஒவ்வொருவரும் தனது அக்கறையுள்ளவரை சொல்லி உண்மையை சொல்ல வேண்டும். நாம் சகோதரர்களுக்கு அன்புடன் நேர்மையுடனும் வாழ வேண்டும். பாத்தீங்களா, அன்புடன் நேர்மையுடன் பொய் சொல்லாம இருக்கணும்ன்றாருங்க. இது வந்து பொய்யான ஒரு கதை. இதை வந்து ஜனங்கள்கிட்ட சொல்லி நம்ம வந்து ப்ரொபகேண்டா பண்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்க. வேதத்துல இருக்கின்ற ரெண்டு வசனத்தை நாலு பேருக்கு நம்ம எடுத்து சொன்னோம்னு வச்சுங்களா, அதுல வந்து பிரயோஜனம் இருக்குதுங்க சகோதர சகோதரி இல்லைங்களா? இன்னைக்கு வந்து ஜனங்க குழப்பத்துல இருக்கிறாருங்க. என்ன டீச் பண்றாங்கனாக்கா, அவர் வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் பீயிங், பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். இது வந்து வேதத்துக்கு புறம்பா இருக்குதுங்க இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, விசுவாசமும் நம்பிக்கையும் யார் மேல இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் ஒருத்தர் மேலதான் இருக்கணும். இதுதான் வேதம் நமக்கு வந்து கற்றுத்தருகின்ற விஷயம். ஆனா இந்த சான்டா கிளாஸ் கதையில என்ன ஆயிடுது, பேரண்ட்ஸ்னா சின்ன பசங்களுக்கு போயிட்டு வந்து நீ வந்து சான்டா கிளாஸ் நம்பணும், அவரை நம்பினாக்கா அவர் வந்து உனக்கு கிஃப்ட் தருவாரு, நீ நல்லவனா இருக்கணும், ஏன்னா அவருக்கு வந்து நீ எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்லி சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி தவறான கதைகளை பொய்யான கதைகளை சொல்லி நம்பிக்கையை வந்து நாங்க சான்டா கிளாஸ் மேல வைக்கிற மாதிரி ஆயிடுது. நம்ம யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? தேவன் மேல வைக்கணுங்க. சின்ன பசங்களுக்கு இது சொல்லி சொல்லி என்ன ஆகுதுன்னு அவர் அடல்ட் ஆயிட்டு கூட இந்த விஷயத்த வந்து ஆழமா நம்புற லெவல்ல வந்துடுறாருங்க இல்லைங்களா, யோசிக்காம. நீதிமொழிகள் மூணு அஞ்சுல நம்ம என்ன பார்க்கிறோம்? ப்ராவர்ப்ஸ் சாப்டர் த்ரீ ஃபைவ், உன்னுடைய உள்ளம் முழுவதும் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கவும். பாத்தீங்களா, உள்ளம் முழுவதும் எதன் மேல நம்பிக்கை வைக்கணுங்க? ஆண்டவர் மேல மட்டும்தான், உலகத்தார் மேல அல்ல, நம்மளுடைய டேலண்ட் மேல அல்ல, எதன் மேல நம்ம வந்து நம்பிக்கை வைக்க கூடாதுங்க. யாத்திராகமம் இருபது மூணுல என்ன சொல்றாருங்க? பத்து கட்டளைகள்ல ரொம்ப முக்கியமான கட்டளை என்னங்க, என்னை தவிர உனக்கு வேற தேவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாருங்க. உருவ வழிபாடை வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தெளிவா சொல்றாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுனாக்கா, சான்டா கிளாஸ வந்து உருவ வழிபாடு பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லார் வீட்லயும் வந்து அந்த பொம்மை வைக்கிறது இல்லைங்களா, அந்த பொம்மை வந்து மேஜரா வந்து என்னங்க அதை தான் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா. சான்டா கிளாஸ் வருவாரு, அவரு கிஃப்ட் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐடல் வர்ஷிப்க்கு ஈக்குவல் ஆயிடுச்சு இல்லைங்களா. பசங்க வந்து சாண்டாவை ரொம்ப ரொம்ப நம்புற மாதிரி ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து வந்து மளிகடிக்கப்படுறாருங்க. சாண்டா தான் மேஜரா கேரக்டரா ஆயிப்போச்சுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிறிஸ்துமஸ் என்பது ஃபுல் ஃபோக்கஸ் யார் மேல இருக்கணும்? இயேசு கிறிஸ்து மேல மட்டும்தான் இருக்கணுங்க இல்லைங்களா. அதை தவிர வேற எதன் மேலயும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப தவறு. ஆனா இங்க என்ன ஆகி போச்சு, சாண்டா மேல ஃபோக்கஸ் ஃபுல்லா திரும்பிடுச்சு இல்லைங்களா. சின்ன பசங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, சாண்டா சாண்டா இல்லைங்களா, அவர் வந்து கிஃப்ட் தருவாரு, நம்ம வந்து ஒழுங்கா இருக்கணும், அந்த மாதிரி தாட் ஆகி போச்சு. லூக்கு ரெண்டு பதினொன்னுல, லூக் சாப்டர் டூ லெவன்ல, இன்று தாவீது நகரத்தில் உங்களுக்காக ரட்சகர் பிறந்திருக்கின்றார், அவர் கிறிஸ்து ஆண்டவர். பாத்தீங்களா, தேவதூதர்கள் வந்து நற்செய்தியை வந்து சொல்றாருங்க ஷெப்பர்ட்ஸ் கிட்ட.
இல்லைங்களா? கிறிஸ்து பிறந்திருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்றாருங்க. இப்ப நான் இப்போ வச்சுங்கன்னா இந்த காலகட்டத்துல சாண்டாவை வந்து ஒரு மேஜர் ஃபிகரா காமிச்சு இயேசு கிறிஸ்துவ பத்தினா அந்த ஒரு விஷயம் வந்து ஜனங்க மறக்கிற மாதிரி ஆயிடுதுங்க. அந்த ஃபோக்கஸே போயிடுதுங்க. செலிப்ரேஷன், குடிக்கிறது இல்லைங்களா, கிஃப்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்றது, இதுதான் ஆகி போச்சு. ஆஃபீஸ்லலாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட்ஸ்லலாம் சீக்ரெட் சாண்டா அப்படின்ற ஒரு இது வந்து பண்ணி கிஃப்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாருங்க. ஆனா இயேசு பத்தி அங்க எ- எந்த ஒரு விஷயமும் வந்து பேசுறது கிடையாது, ஒரு சாட்சியும் கிடையாது இல்லைங்களா? தேவனுக்கு அதுல எந்த ஒரு மகிமை இல்லைங்க. மகிமையெல்லாம் வேற யாருக்கோ போயிட்டு இருக்குது. யோவான் மூணு பதினாலுல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஜான் சாப்டர் த்ரீ சிக்ஸ்டீன்ல இவ்வுலகத்தை தேவன் அப்படியே அன்பு கூர்ந்ததினால் தம்முடைய ஒரே மகனை கொடுத்தார், அவரை விசுவாசிக்கும் யாவரும் அழிவில்லாமல் நித்திய ஜீவனை அடைவார்களாக. பாத்தீங்களா? நித்திய ஜீவனை நம்ம வந்து பெறணும் தான் இயேசு கிறிஸ்துவ கொடுத்தாருங்க. இயேசு கிறிஸ்து தான் வந்து ரொம்ப முக்கியமான கிஃப்ட் நமக்கு தேவன் கொடுத்தது. இதை விட்டுட்டு வந்து சாண்டா சாண்டா வந்து நமக்கு கிஃப்ட் தருவார். இயேசு கிறிஸ்துக்கு மேலான எதனா கிஃப்ட் இருக்க முடியுமா? அதை வந்து ஜனங்க மறக்கிற லெவல்ல இன்னைக்கு வந்து ஆகி போச்சுங்க. அந்த ப்ரையாரிட்டி ஃபுல்லா எதுக்கு ஆயிடுச்சுனாக்கா ட்ரெடிஷனுக்கு போயிடுச்சு இல்லைங்களா? சாண்டா வருவாங்க இல்லையா? சோ இதெல்லாம் வந்து வேதம் நமக்கு வந்து வார்னிங் கொடுத்துட்டே இருக்குதுங்க. நம்ம வந்து தவறான விஷயத்துக்குள்ள உலக கலாச்சாரங்களுக்குள்ள போகக்கூடாது அப்படின்ட்டு. நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாண்டா எதை வந்து வலியுறுத்துற மாதிரி ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த கேரக்டரே மெட்டீரியல் ரிவார்டு இல்லைங்களா? ஆவிக்குரிய விஷயத்த வந்து வலியுறுத்தாம உலக காரியங்களுக்கு வந்து வலியுறுத்துது. கிஃப்ட், பணம் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஆகுது. நம்மளுடைய ஃபோக்கஸ் எதன் மேல இருக்கணும்க்கா ஆவிக்குரிய விஷயங்கள் மேல இருக்கணுங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம், செகண்ட் கொரிந்தியன் சாப்டர் நைன் செவன்ல ஒவ்வொருவரும் தன் இதயத்தில் தீர்மானத்தின்படியே கொடுக்க கடவன், மனக்கசப்பாகவோ கட்டாயமாகவோ அல்ல, ஏனெனில் தேவன் மகிழ்ச்சியோடு கொடுப்பவனை அன்பு கூறுகின்றார். பாத்தீங்களா? மகிழ்ச்சியோட கொடுக்கணும் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னா. ஆனா இன்னைக்கு என்ன ஆகுதுனாக்கா பியர் ப்ரெஷர், அவங்க தராங்க நம்ம ஏன் தரக்கூடாது அப்படின்ற லெவல் ஆயிடுச்சு, உலகத்தரமாவே ஆயிட்டுக்குது இல்லைங்களா? சோ தேவன் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லலைங்க. ஓகே, ஸோ ஃபோக்கஸ் ஃபுல்லா என்ன ஆயிடுச்சுனாக்கா சாண்டா மேல ஆயிடுது. மேஜரா அந்த மெட்டீரியலிசம் மேலதான் ஜனங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. எந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கலாம், எந்த மாதிரி கிஃப்ட் வாங்கலாம், எந்த மாதிரி நகைகளை வாங்கலாம், எந்த மாதிரி ஷூஸ் வாங்கலாம் இல்லைங்களா? கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா மேஜரா நிறைய ஷாப்பிங் வந்து நடக்குதுங்க அந்த பண்டிகை சீசன்ல தான். ஸோ இது ஃபுல்லா ஃபோக்கஸ் எல்லாமே அது மேல போயிடுச்சுங்க. ஆனா தேவன் நம்மளுக்கு என்ன சொல்றாரு? நம்மளுடைய குடியிருப்பு பரலோகம், அதன் மேலதான் வந்து நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கணுங்க. சில்ட்ரன்ஸ் கூட என்ன பண்றாங்கன்னாக்கா பேரண்ட்ஸ் வந்து இந்த பிரசன்ஸ் பத்தியே சொல்லி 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 இயேசு கிறிஸ்துவை பத்தி அதிகமா சொல்றது இல்லை இல்லைங்களா? வேதம் என்ன சொல்லுதுங்க? நம்ம வந்து மத்தவங்களை நேசிக்கணும் இல்லைங்களா? அன்போட மத்தவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும், ஒரு ப்ரெஷரோட இல்லைங்க இல்லைங்களா? சோ தவறான விஷயத்துக்குள்ள நம்ம போகக்கூடாதுங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த சாண்டா கிளாஸ் என்பது எதை ஊக்குவிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த மேஜிக் மேல வந்து நம்மளுக்கு நம்பிக்கை வர மாதிரி பண்ணி விட்டுடுதுங்க. ஏன் அப்படின்னு அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவரு அந்த மானோட சேரியட்ல வந்து பறந்துன்னு வராரு, ரெயின்டியர்ல நார்த் போல்ல இருந்து வராரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஜனங்கள் கிட்ட இருக்கின்ற நம்பிக்கை, சிம்னி உள்ள இருந்து அப்படியே குடிச்சிட்டு வந்து அங்க கிஃப்ட் வச்சுட்டு போயிடுவாரு. இதெல்லாம் பியூர் இமேஜினேஷன் இல்லைங்களா? தேவனோட வல்லமையின் மேலதான் நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். மாறாக என்ன ஆகுதுனாக்கா, சாண்டா மேல வந்து நம்பிக்கை வைக்கிறாங்க. அவர் வந்து powerful person, super natural person. தேவனுக்கு மிஞ்சின ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் கிடையாதுங்க. அப்படி இருந்தாக்கா அது தவறான ஒரு பவர் தான். அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம நம்பிக்கை வைக்க கூடாது. பழைய ஏற்பாடுல வந்து தேவன் வந்து எச்சரிக்கையே கொடுக்குறாருங்க கட்டளையிடும் போது. லேவியாகமம் பத்தொன்பது முப்பத்தி ஒண்ணுல, Leviticus chapter nineteen thirty one, பிசாசு பேசுகிறவர்களையும் ஜாதகக்காரரையும் நாடாதிருங்கள், அவர்களை நீங்கள் அசுத்தப்படாதிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். பாத்தீங்களா? பிசாசு கிட்ட பேசுறவங்ககிட்ட, இந்த ஜாதகம் பார்த்தவங்கள்ட்ட நீங்க வந்து என்னங்க நாடாதிருங்க. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் இன்னைக்கு பண்றாருங்க. சாண்டா கிளாஸை நம்புறது வந்து is equal to this இல்லைங்களா? சாண்டான்னு ஒருத்தர் வருவாரு, ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சனு, அவர் வந்து இந்த சேரியட்ல வர்றாரு பறந்துன்னு, நார்த் போல்ல இருந்து வருவாரு, வந்து கிஃப்ட் கொடுப்பாரு, சிம்னில இருந்து உட்காந்துட்டு வருவாரு. இதெல்லாம் எப்படி இருக்குதுங்க? ஃபேண்டசியா இருக்குது இல்லைங்களா? இந்த சின்ன பசங்க மனசுல வந்து இந்த தவறான விஷயத்த வந்து விதைக்கூடாதுங்க, சத்தியத்தை தான் வந்து விதைக்கணும் இல்லையா? சோ அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சாண்டாவை எப்படி பயன்படுத்துறாங்க உலகத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பிசினஸ்ங்க இல்லைங்களா? ஆட்ஸ்ல ஷாப்பிங் மால் போனாக்கா ஃபுல் அவரு தாங்க. ஜனங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் ஆயிடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ்க்காக வந்து பயன்படுத்துறவங்க தான் இந்த சாண்டான்றது இல்லைங்களா? நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து சாண்டா வந்து வருவாங்க. It's closely tied to advertisement and shopping. So இந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. நம்ம இந்த தவறான விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது, Matthew chapter six nineteen and twenty, பூச்சியும் குருட்டும் அழிக்கும் பூமியிலே உங்களுக்காக பொக்கிஷங்களை சேர்த்து கொள்ளாதிருங்கள். திருடர்கள் உடைத்து எடுக்க பார்க்கிலும் பூச்சியும் குருட்டும் அழிக்காத திருடர்கள் உடைத்து எடுக்காத பரலோகத்தில் உங்களுக்காக பொக்கிஷங்களை சேர்த்து கொள்ளுங்கள். பாத்தீங்களா? இந்த உலகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதீங்க அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. ஆனா இந்த சாண்டாவை நம்புறவங்க எப்படி நிறைய நிறைய கிஃப்ட் வாங்கணும், வித்தியாசமான பொருள்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு மைண்டு ஃபுல்லா நாங்க அதன் மேலேயே போகுது. ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இல்லைங்களா? சில்ட்ரன்ஸ்க்கு என்ன வருது மைண்ட்லனாக்கா, கிறிஸ்மஸ்னா நம்மளுக்கு என்னங்க டாய்ஸ் கிடைக்கும், வித்தியாசமான பொருள்கள் கிஃப்டா வரும். மாறாக என்ன சொல்லி தரணும் பேரண்ட்ஸ் கிறிஸ்மஸ்னாக்கா, இயேசு கிறிஸ்து மூலியமா நமக்கு வந்த ஆசீர்வாதம் என்ன, நம்ம எந்த அளவுக்கு தவறான வழியில போகணும், இயேசு கிறிஸ்து மூலியமா தேவன் நம்மளுக்கு கொடுத்த ரட்சிப்பு எவ்வளவு பெருசு, நம்ம மத்தவங்களுக்கு இரக்கத்தை காட்டணும் இல்லைங்களா? தேவனை தான் நம்ம வந்து என்ன ஆராதிக்கணும் அப்படின்றது தான் பேரண்ட்ஸ் வந்து சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இந்த சமயத்துல. ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சாண்டாவோட ஸ்டோரிஸை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது அது ஃபுல் அண்ட் ஃபுல் எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, ட்ரெடிஷன் மூலியமா வருதுங்க, மரபு மூலியமா.
சத்தியத்தின் வழியில வரலங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து மரபு. Bible இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஏத்துக்கலாங்க. Bible ல இல்லாத விஷயத்தை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும் இல்லைங்களா? இந்த சாண்டாவோட ஸ்டோரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி வருது. டச்சுல இவரை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னாக்கா சின்டர் கிளாஸ் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. ஜெர்மன்ல வந்து வயனாக்ஸ்மேன் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. அமெரிக்கால வந்து சாண்டா கிளாஸ் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. சரிங்களா? வெவ்வேறு கதைகள், வெவ்வேறு விஷயங்கள் இல்லைங்களா? கலாச்சாரத்துக்குள்ள இருக்கின்ற விஷயங்கள். ரோமர் பதினாலு ஐந்துல பவுல் வந்து ஒரு எச்சரிப்பு தராருங்க. ரோமன் சாப்டர் ஃபோர்டீன் ஃபைவ்ல, ஒருவன் ஒரு நாளை மற்ற நாளை விட சிறந்ததென்று கருதுகிறான், ஒருவன் எல்லா நாளையும் சமம் என்று கருதுகிறான், ஒவ்வொருவனும் தன் மனதில் முழுமையாக நிச்சயமாய் இருப்பானாக. பாத்தீங்களா? ஒரு ஒருத்தருக்கு ஒரு எண்ணம். அமெரிக்கால ஒரு மாதிரி, ஜெர்மன்ல ஒரு மாதிரி, டச்சுல ஒரு மாதிரி, சாண்டா வந்து வெவ்வேறு ரூபத்துல வந்து இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா வேதத்துல இருக்கின்ற சத்தியம் ஒண்ணுதாங்க. இயேசு கிறிஸ்து என்பவர் ஒருத்தர் தான் இல்லைங்களா? நம்ம வந்து கற்பனையெல்லாம் வச்சுக்க முடியாது. நம்ம தவறான வழிக்குள்ள போகக்கூடாதுங்க இல்லைங்களா? ட்ரெடிஷன்ன்றது சம்திங் டிஃப்ரெண்ட். Bible ல என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் நம்ம வந்து நம்பணும். எட்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சாண்டாவோட இதே நீங்க பாத்தீங்கன்னாக்கா வஞ்சிக்கிற மாதிரியே இருக்கும். இப்ப சின்ன பசங்களுக்கு போய் சாண்டா உனக்கு வந்து கிஃப்ட் தருவாரு, நீ நல்லவனா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை கிஃப்ட் வந்து கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த பசங்களோட மனசு என்னங்க ஏமாற்றம் அடையும். இதே வந்து வஞ்சனங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாண்டா வந்து கிஃப்ட் தருதுன்னு சொல்லிட்டு இவங்களே போய் வச்சிருவாங்க. பேரண்ட்ஸே வந்து தெரியாத வச்சுட்டு வந்துருவாரு. இதெல்லாம் என்னங்க வஞ்சனை தான் இல்லையா? இது வஞ்சனை ஆக்சுவலி. ஓகே, சத்தியத்தை சொல்லி பசங்களை வழிநடத்துறது எப்படி இருக்குது, ஒரு வஞ்சனையான விஷயத்த சொல்லி வழிநடத்துறது எப்படி இருக்குதுன்னு இல்லைங்களா? கொலோசியர் மூணு ஒன்பதுல, கொலோசியன் சாப்டர் த்ரீ நைன்ல என்ன சொல்றாரு, ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள், நீங்கள் பழைய மனுஷனையும் அவன் கிரியையும் கழிச்சு விடுங்கள். பாத்தீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் பொய் சொல்லாது இருங்க இல்லைங்களா? சத்தியத்தை சொல்லுங்க. நம்ம வாயில பொய் சொல்லி மனுஷங்களை ஏமாத்துறது, சின்ன பசங்களை ஏமாத்துறது இல்லைங்களா? சில்ட்ரனுக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லி ஏமாத்துறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிக்ஷன், உண்மையான விஷயமே கிடையாது. பேரண்ட்ஸ் என்ன சொல்லணும், நல்ல விஷயத்த சொல்லணும். தேவன் மேல நம்பிக்கையா இருந்தா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது இல்லைங்களா? ஸோ ஆனஸ்டி எவ்வளவு முக்கியம், நேர்மை எவ்வளவு முக்கியம் அப்படின்ட்டு பசங்க நம்மளுக்கு சொல்லி தரலாம். ஓகே, ஒன்பதாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, சாண்டானா பசங்களுக்கு என்ன சொல்றதுன்னா, அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஜெனரஸான மனுஷன், அவர் வந்து கிஃப்ட் கொடுப்பாரு நமக்கு, ரொம்ப ரொம்ப நல்ல மனிதன் அப்படின்ற மாதிரி. ஆனா தேவனை வந்து மறந்துடுறாருங்க. எல்லா கிஃப்ட்டுமே யார்கிட்ட இருந்து வருது? தேவன் கிட்ட இருந்து வருது. இதை தான் வந்து நம்ம என்னங்க பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்கும் சொல்லணுங்க இல்லைங்களா? சோ சாண்டாக்கு அந்த சிம்பாலிசம் கொடுக்குறாருங்க. கிஃப்ட் எல்லாம் யார்கிட்ட இருந்து வருது? சாண்டா கிட்ட இருந்து வருது இல்ல, எல்லா கிஃப்ட்டுமே தேவன் ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வருது. இதுதான் வந்து பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், நம்ம வந்து உணரணும். யாக்கோபு ஒண்ணு பதினேழுங்க, ஜேம்ஸ் சாப்டர் ஒன் செவன்டீன், ஒவ்வொரு நல்ல வரமும் ஒவ்வொரு பரிபூர்ணமான தானமும் மேலிருந்து மாற்றம் இல்லாதவரும் திரும்பும் நிழல் இல்லாதவருமான வெளிச்சங்களின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகின்றது. பாத்தீங்களா, ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து தான் இறங்கி வருது எல்லா கிஃப்டும், வேற எங்கத்துல இருந்தோ வரலங்க. இதை தான் வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும் எல்லாருக்கும், இல்லைங்களா? So all gifts are from God. Santa கிட்ட இருந்து வரதில்லைங்க. ஒரு விஷயத்த நம்ம நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். அது என்னன்னாக்கா, சாண்டான்றது பியூர்லி ஃபன் அண்ட் சிம்பாலிக் இல்லைங்களா? அது வந்து உண்மையான ஒரு கேரக்டர் இல்லை அப்படின்றத நம்ம மைண்ட்ல ஆழமா வச்சுக்கணுங்க. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இதுதான் சொல்லி கொடுக்கணும் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் இல்லைங்களா? அவர்கிட்ட பவர் இருக்குது, கிஃப்ட் கொடுப்பாரு. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து தவிர்த்துடணும். அப்படி பண்ணாக்கா நம்ம தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்தலாங்க. உண்மையான விசுவாசத்துக்குள்ள நம்ம இருக்கணுங்க. ஒண்ணு வந்து நிச்சயங்க, தேவன் கிட்ட இருந்தா நம்மளுக்கு எல்லா கிஃப்ட் வருது. அவர் இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா இந்த கிறிஸ்துமஸ்ல நம்மளோட ஃபோக்கஸ் யார் மேல இருக்கணும்னாக்கா இயேசு கிறிஸ்துவ மேல இருக்கணுங்க. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்புன தேவன் மேல இருக்கணுங்க. ஏன்னா தேவன் இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே கிடையாதுங்க சகோதர சகோதரி. அவர்னாலதான் நம்ம வந்து உயிரோட இருக்கின்றோம் இல்லைங்களா? அவருக்கு தான் எல்லா கன மகிமையும் சேரணும். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. ஆமேன். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுகளுக்கும் நன்றிகள்.